வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் சிறந்ததாகவே இருக்கும். மலரும் நினைவுகளிலும் சில வாடியேதான் இருக்கிறது. மனக்காயங்கள் ஆறிய போதும் நினைவுகள் வரும்போதெல்லாம் வலிகள் மட்டும் ஏனோ புதியதாகவே இருக்கின்றது. உழைப்பிருந்தால்தான் வீட்டிலும் உனக்கு மதிப்பிருக்கும். நீயுமா இப்படி என்ற வார்த்தையில் மீதமிருந்த ஒரு துளி நம்பிக்கையும் உதிர்ந்து போன வலி இருக்கும். நேற்றைய நினைவுகள் பயனற்றது, நாளைய நினைவுகள் கேள்விக்குரிய, இன்று மட்டுமே நிஜம். ஒவ்வொரு நொடியும் ரசித்து கடப்போம். உன் எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு? தொட்டுச் செல்லும் நினைவுகளைத்தான் விடாமல் துரத்துகிறது மனம். தனிமை, வேதனை, ஒரு நாள் மீள்வேன் என்ற நம்பிக்கை, மன தைரியம். வேடிக்கை பார்ப்பவனுக்கு இழப்பின் மதிப்பு புரியாது. கோபம் என்னும் இருட்டில் விழுந்து விடாதே, பிறகு பாசம் என்னும் பகல் கண்ணுக்கு தெரியாது. புகைப்படத்திலும் புன்னகைப்பதில்லை, புன்னகைப்பதே மறந்து விடுகிறது சிலருக்கு. பிடித்தவர்களின் நிராகரிப்பும் அலட்சியமும் வலியை கொடுத்தாலும் அழகிய வாழ்க்கைக்கான வழியையும் காட்டுகிறது. சிரித்த நிமிடங்களை விட அழுத நிமிடங்களே என்றும் மனதை விட்டு நீங்குவதில்லை. ஏதோ ஒன்றுக்காக காலம் நம்மை காக்க வைத்து கொண்டுதான் இருக்கிறது. சிலரது வாக்குறுதிகள் தண்ணீரில் எழுதும் எழுத்துக்களை போன்றதே. அனைவரும் அருகில் இருந்தும் அனாதை போல் உணர வைக்கின்றது நம் நேசித்தவர்களின் பிரிவு. பேசிக்கொண்டே இருக்காதீர்கள், வெகு சீக்கிரமே வெறுக்கப்படுவீர்கள். மௌனமாக காத்திருங்கள், அதிகமாக தேடப்படுவீர்கள். சில சந்தர்ப்பங்களில் இழப்பதற்கு தயாராக இருங்கள், எதுவும் எளிதில் கிடைப்பதில்லை. நினைவுகளும் சுமை மனதுக்கு தொல்லையாகும் போது முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் நம்மிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாயிற்கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கும். இன்பமோ துன்பமோ அனுபவிக்கப் போவது நீ, எனவே முடிவு உனதாகட்டும். வாழ்க்கையில் நம்பிக்கை பலமாக இருக்கட்டும், அதுவே முன்னேற்றத்திற்கு பாலமாக அமையும். உறக்கம் தொலைத்த இரவுகளில் உறங்கிய நினைவுகள் விழித்து கொள்கிறது. காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும் வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். வாழ்க்கையில எல்லாமே ஈஸியாக கிடைச்சா சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கிற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பும் ருசியும் அதிகம். நினைவுகள் என்னை துரத்த சற்றும் நிற்காமல் ஓடிக்கொண்டே நானும் முடிவுறா பயணமாக.
பாசம் இருக்கும் இடத்தில் அதிகாரம் இருப்பதில்லை. அதிகாரம் இருக்கும் இடத்தில் அன்பு நிலைப்பதில்லை. சில ரணங்களை மறக்க ஏதோ ஒன்றை மனம் ரசிக்கத்தான் வேண்டும். வாழ்க்கையில் எது கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட சில உறவுகள் மட்டும் கிடைத்தால் போதும். கலைந்து போன கனவிலும் வலியான நினைவுகள். வார்த்தைகளில் அன்பை செலுத்துங்கள். அம்பு துளைப்பதைப் போல பேசாதீர்கள். அம்பை விட வார்த்தைகளே வலிமையான காயங்களை உண்டாக்கும். சில காயங்கள் ஆறாதிருப்பதே நல்லது, மீண்டும் காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதிருக்க. வாழ்க்கை என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் வாழ்க்கை உள்ளது. பிரிவின் வலி பிடித்தவர்களுக்கு மட்டுமல்ல, பிடித்தவர் அருகில் இல்லாதவர்களுக்கும் தான். நீர்க்குமிழியைப் போல் வாழ்க்கை மறைவதற்குள் ரசித்து விடுவோம். பழகிடும் உறவுகள் விலகிடும் பொழுதினில் இதயங்கள் தாங்காது. நம்முடைய மனமும் உள்ளமும் தெளிவாக இருக்குமானால் நம்மை யாராலும் வீழ்த்த முடியாது. புரிதல் இல்லையெனில் பிரிதலே மேல், அது எந்த உறவாக இருந்தாலும். தொடும் தூரத்தில் வாழ்க்கை இருக்க தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் வாழ்க்கையை தேடி. யாரை பிரிந்த பின் உன்னால் இயல்பாக இருக்க முடியவில்லையோ அவர்கள்தான் உன் இதயம் என்று புரிந்து கொள். தன்னை நியாயப்படுத்தி கிடைக்கின்ற எதற்கும் ஆயுள் குறைவுதான். புரியாத பிரியங்கள் பிரிவுகளால் முடிவை தரும். வானவில்லாய் நினைவுகள் வந்து மறைந்தாலும் வண்ணங்கள் மனதில் பதிந்து விடுகின்றது. ஜெயிக்கும் வரை தன்னம்பிக்கை அவசியம், ஜெயித்த பிறகு தன்னடக்கம் அவசியம். பிரிந்து போவாய் என தெரியும், மறந்து போவாய் என தெரியாது. இன்று மனதிற்கு வலி கொடுத்த நினைவுகளை எல்லாம் இருளோடு கரைத்திடுவோம். பிறரிடம் பகிர முடியாத வேதனையை கூட ஆற்றிட வழிகள் ஊற்றெடுக்கும் அருவிதான் கண்ணீர். நிஜத்தில் பாதி கனவில் மீதி என்று வாழ்க்கை கடந்து கொண்டிருக்கின்றது. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது, பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. சில சமயம் மீள முடியாத தனிமைக்கு தள்ளப்படுகின்றேன் எனது பேச்சுக்கு பிறரிடமிருந்து மதிப்பு குறையும் போது. சில நேரங்களில் தனிமை கடினம், சில நேரங்களில் தனிமைதான் இனிமையான தருணம். பசித்தவருக்கு தெரியும் உணவின் அருமை, இழந்தவருக்கு புரியும் உறவின் அருமை. நேசித்தலை விட பிரிதலின் போது உன் நினைவுகள் இரட்டை சுமை. மனதில் அழுத்தம் குறைய ஒருமுறை கடன் கொடு உன் இதயத்தை. கண்களில் மிகுந்த அழகிய காட்சியெல்லாம் சில நேரங்களில் தூசியாகி கண்ணீரை தருகிறது.